ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கர்த்தர் தந்தார். ஆண்டவர் நமக்கு தெளிவாய் கர்த்தர் வாக்கு கொடுத்தார். நான் அருளும் வெளிச்சத்தினால் நீ இந்த இருளை கடந்து போவாய். நான் அருளும் வெளிச்சத்தினால் இந்த இருளை நீ கடந்து போவாய். அது எப்பேற்பட்ட இருளா இருந்தாலும் இந்த மாதம் கர்த்தரின் வெளிச்சம் உன்மேல் உதிக்கும். இருளிலே இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கும். அந்த இடத்திலே தேவன் வெளிச்சத்தை அனுப்பி அந்த இருளை மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினாலே நான் இருளை கடந்து போவேன். இந்த சூழ்நிலையை நான் தாண்ட முடியுமா? இந்த பிரச்சனையை நான் ஜெயிப்பேனா? இந்த இடத்திலிருந்து அடுத்த படிக்கு நான் போக முடியுமா? அப்படி காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தராகிய ஆண்டவர் தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்திலே நான் இருளை நம்புறவங்க கரங்களை தட்டி, எஸ், பிரைஸ் the Lord. இந்த மாதம் நீர் எனக்கு அனுப்ப போகிற அந்த வெளிச்சத்திற்காக நன்றி சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. என் பிள்ளை தலை மேல அந்த வெளிச்சம், என் குடும்பத்தின் மேல அந்த வெளிச்சம். நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. நீர் எனக்காக யாவையும் செய்கிறவர், நீர் எனக்காக யாவையும் செய்கிறவர். ஓ, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. எல்லாரும் ஆண்டவர் ஆராதிப்போம். எனக்காக செய்பவர், செய்து முடிப்பவரே. என் பாரங், என் பாரங்கள், ஹல்லேலூயா, என் சுமைகள், என் பாரங்கள், என் சுமைகள் உம் பாதத்தில், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஹல்லேலூயா. உம் பாதத்தில் அப்பனே இறக்கி வைத்தேன். இப்ப சொல்லோ ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். முழு பலத்தோடு. இவ்வளவு இன்னும் சத்தமா பாடுங்களேன். கர்த்தர் சமூகத்தில் இந்த சத்தம் போய் சேரட்டும். ஆமே. கைகளை உயர்த்தி ஏசையாய் இன்னும் கொஞ்சம் சத்தமா, இன்னும் கொஞ்சம் சத்தமா. ஆமாப்பா, ஆமாப்பா. நிறுத்தியுள்ளே ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏ. அப்பா, இதை நிறைவேற்ற பலன் உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏ. எபினேசரே எல்லலியோ, எபினேசரே எல் எலியோ என்றுமே உயர்ந்த. பாடுங்க பார்க்கலாம். எஸ், அப்படிதான். என்றுமே உயர்ந்தவரே எல் ஷடா, எல் ஷடா, சர்வ வல்லவரே. சொல்லுங்க எல் ஷடா, எல் ஷடா, சர்வ வல்லவரே. ஹல்லேலூயா. எல்ரோயி என்னை காண்பவரே, எல்ரோயி, எல்ரோயி என்னை காண்பவரே. இப்ப முழு பலத்தோடே ஏசையா உம்மை தானே என் முன்னே. எஸ் எஸ், உங்க சத்தத்தை ஆண்டவர் கேட்கட்டுமே. ஆலே என் முன்னே நிறுத்தியுள்ளே உம்மோடு இருப்ப என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய். மனசார ஆண்டவர் அப்படியே ஆராதிங்க பார்க்கலாம். ஏ, நிறைய பேருக்கு ஆராதிக்க ஆராதிக்க அவருடைய வெளிச்சம் பிரகாசிக்கிறது. அப்பா கிருபப்பா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. எப்படி தாண்டுவேன், எப்படி கடந்து போவேன், இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பேன், இந்த சூழ்நிலை எப்படி எனக்கு மாறும், எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எதனால இதை சரி பண்ணுவேன், என்னுடைய வேலையினாலயா, என்னுடைய பணத்தினாலயா, என்னுடைய வருமானத்தினாலயா, எதை எதை கொண்டு நான் செய்ய முடியும், ஒண்ணுமே எனக்கு இல்லையே, இந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு எங்கிட்ட எந்த ஞானமும் பலனும் ஆள் பலமும் இல்லையே என்று தவிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார். அது எவ்வளவு பெரிய இருளாய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் இந்த மாதம் கட்டளையிட போகிறார். ஒரு அற்புதத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறார். அவர் அருளுகிற இந்த வெளிச்சத்திலே நீங்கள் இந்த சூழ்நிலையை கடந்து போவீர்கள், இந்த பிரச்சனையை கடந்து போவீர்கள், இந்த ஏமாற்றத்தை கடந்து போவீர்கள். நம்புறவங்க கரங்களை தட்டி இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் நிறைவேற்றுவாராக. நான் அருளும் வெளிச்சத்திலே நீ இருளை கடந்து போவாய். இந்த வசனத்தை வந்து தியானித்த அந்த ஒன்றாம் தேதி ஒரு பெரிய அற்புதத்தை என்னுடைய கண்களால் பார்த்தேன். இருபத்தி ஓரு வயசு அப்படின்னா இருபது வயசு முடிஞ்ச உடனே அந்த பிள்ளைக்கு வந்து திருமணம் ஆகிறது. அந்த இருபது வயதுல திருமணம் பண்ணும்போதே நான் வந்து அப்பவே யோசிச்சேன், சரி இவ்வளோ சின்ன வயசா இருக்குது, ஸோ இருபது வயசுல ஒரு பிள்ளைய வந்து திருமணம் பண்ணி கொடுக்கறது என்ன, அந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த பிள்ளைய பார்த்தாலே பார்த்தீங்கன்னா இப்பதான் வந்து டென்த்து படிச்சு முடிக்கிற பிள்ளைய போல தான் இருந்தா. ஸோ இந்த பிள்ளை எப்படி குடும்பத்தை நடத்துவா அப்படின்னு நினைச்சா, திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா திருமணமான ஒரு மாதத்திலே அந்த பிள்ளை வந்து கருத்தரித்தாள், கன்சீவ் ஆயிட்டாங்க. இப்போ அந்த குழந்தை வளர்ந்துருச்சு. இப்போ வந்து அது ஒன் இயர் ஆயிடுச்சு. இப்போ அந்த குழந்தைக்கு வந்து அந்த அந்த பிள்ளைக்கு வந்து குழந்தை பிறக்கணும். அந்த பிள்ளை பிறக்கிறதுக்கு ஒரு மூன்று நாளைக்கு முன்பாக என்னிடத்துல வந்து ஜெபம் பண்ணாங்க. அப்ப நான் வந்து ரொம்ப துக்கப்பட்டேன். ஏன் அப்படின்னா, சார் ஒரு ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய போல இருக்குது இந்த பிள்ளை வந்து இந்த குழந்தைய சுமந்து இந்த பிள்ளைய எப்படி பெத்தெடுக்க போறா அப்படின்னு ரொம்ப துக்கத்தோட ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும் போதே அந்த பிள்ளை வந்து அந்த பிள்ளையினுடைய கண்கள் வந்து கண்ணீர் வடிச்சு. அப்போ நான் சொன்னேன், நீ கவலைப்படாத, ஆண்டவர் தான் இந்த வாழ்க்கையை உனக்கு தந்திருக்கிறாரு. அதுவும் திருமணமான உடனே ஒரு குழந்தையை தந்திருக்கிறாரு. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வார். அப்ப அந்த பொண்ணு சொன்னா, பாஸ்டர் எனக்கு வந்து ஃபிக்ஸ் வியாதி இருக்கிறது, ஆனாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. நான் வந்து குழந்தை பிறக்கிற நேரம் இல்லைன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ற நேரம், ஒருவேளை அந்த பயத்தின் மிகுதியில் எனக்கு ஃபிக்ஸ் வந்துச்சுன்னா நான் எப்போ பயப்பட்டாலும் எனக்கு ஃபிக்ஸ் வந்துடும். எனக்கு அந்த அந்த இடத்த பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது. குழந்தை பிறக்கிற அந்த நாளை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏன்னா சின்ன பிள்ளை இல்லை, அந்த பிள்ளைக்கு என்ன அனுபவம் இருக்கும்? இருபத்தி ஒரு வயசுல அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? அப்ப எனக்கு ரொம்ப துக்கமாயிருச்சு. கண்ணீரோட ஜெபித்து அனுப்புனேன். இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. டாக்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். ஒரு மாத்திரை வச்சு வச்சுட்டாங்க, ரெண்டாவது மாத்திரை வச்சுட்டாங்க, நாலு மணி நேரத்தில் வலி வந்துருன்றாங்க, அஞ்சு மணி நேரத்தில் பதினோரு மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த பிள்ளைக்கு வலியே வரல. இப்போ அந்த பிள்ளைக்கு என்ன பயம் அப்படின்னா, நார்மல் டெலிவரியினுடைய பயம் குறைஞ்சிருச்சு. ஆனால் என் பையன் எனக்கு வந்து அனஸ்தீசியா, அந்த மயக்க மருந்து கொடுப்பாங்க பாருங்களேன், அது ஒன்று பயம். இன்னொன்று வந்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்க பாருங்களேன், அது ஒரு பயம். இது ரெண்டு நினைச்சாலே பயம் வருது. இப்போ அவங்க அம்மாவுடைய இருதயம் அப்படியே தத்தளிக்குது. ஒருவேளை என் பிள்ளைக்கு பதினோரு மணி ஆகியும் அந்த பெயின் வராததுனால ஆப்ரேஷன் பண்ணணுன்ற முடிவு பண்ண உடனே இந்த பிள்ளை பயந்து இப்போ போய் ஃபிக்ஸ் வந்துச்சுன்னா ரெண்டு பேருடைய உயிருக்கும் ஆபத்தாகுமே அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ஆனா திடீரென்று ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்தார். அந்த ஆபரேஷனுக்காக கொண்டு போற அந்த நேரத்தில் அந்த பிரசவ வலி வந்து ஒரு பதினைந்து நிமிடத்திற்குள்ளாக அந்த பிள்ளைக்கு ஒரு நார்மல் டெலிவரியை ஆண்டவர் கிருபையாய் தந்தார். அந்த குழந்தைய அன்னைக்கு எடுத்துட்டு வந்து கையில கொடுத்தா வெயிட் எவ்வளோன்னு கேட்டால் மூன்றரை கிலோவாமா, த்ரீ அண்ட் ஆஃப் கேஜ். அது வந்து ரொம்ப பெரிய வெயிட் அப்படின்னா நிறைய அம்மாங்களுக்கு தெரியும். குழந்தை பிறக்கும்போது மோஸ்ட்லி ஒரு ரெண்டரை ரெண்டு இதெல்லாம் இருக்கும். ஆனால் மூணு அப்படின்றது கொஞ்சம் வந்து நல்ல குண்டு குழந்தை, மூன்றரை அப்படின்றது ரொம்பவே குண்டு குழந்தை. ஸோ அப்போ இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளை ஆண்டவர் வந்து அந்த இருளான நேரம், என்ன பண்ணுவேன்ற அந்த கலக்கமான நேரம், அந்த தாயாருக்கு என்னுடைய பிள்ளை என்ன ஆவாளோ அப்படின்ற ஒரு கலக்கமான நேரம், அந்த நேரத்தில் கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை அனுப்பி அந்த இருளை கடந்து போக பண்ணுவதற்கு கர்த்தர் உண்மையுள்ள தேவனாய் இருப்பாரானால் இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் அருளும் வெளிச்சத்திலே நீ இருளை கடந்து போவாய், நீ இருளை கடந்து போவாய். கர்த்தருடைய பிள்ளையே, என் பிள்ளை எப்படி இந்த இருளை கடக்க போகிறான், என் மகள் எப்படி இந்த இருளை கடக்க போகிறாள், ஐயோ அவளால எப்படி கடக்க முடியும், அந்த எதிர்பார்ப்போடு வந்திருக்கிற உங்களை பார்த்துதான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவளுக்கு பலன் இல்லை என்று தெரியும், அவளுக்கு இதை தாங்கக்கூடிய சக்தி இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் ஒரு வெளிச்சத்தை அனுப்பி இந்த இருளை சுலபமாய் கடக்க பண்ணுவேன். இஸ்ரவேல் ஜனங்களை அவ்வளோ பெரிய செங்கடலை சுலபமாய் கடக்க பண்ணின அந்த வெளிச்சம் உங்களுடைய குடும்பத்திலே பிரகாசிக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை யோர்தான் நதியை கடக்க பண்ணின அந்த பிரசன்னம் இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் அருகிற வெளிச்சத்தினாலே அந்த பெரிய யோர்தானை நீ கடந்து போவாய். அவர் அருளும் வெளிச்சத்தினால் நீ இருளை கடந்து போவாய். ஒரு தேவனுடைய பிள்ளை எந்த இருளுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்திலே கர்த்தர் வெளிச்சம் உங்களுக்காக பிரகாசிக்கும். அந்த இடத்திலே தேவன் ஒரு உதவியை உங்களுக்கு அனுப்புவார். அந்த இடத்திலே தேவன் உங்களுக்காக ஒரு வாசல்களை கர்த்தர் திறக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.